வேல் முருகனுக்கு அரகரோகரா. தலம் பொதுப்பாடல். தனதன தான தனந்த தனதன தான தனந்த தனதன தான தனந்த தனதான. பழுதர மோதி கடந்து பகைவினை தீர துறந்து பல பல யோகம் திறந்து மதராசன் பரிமள பானத்து அயர்ந்து பனைமடலூர்தல் கிசைந்து பரிதவியாமெத்தனொந்து மயில் கூற அழுதனு ஆசைப்படுங்க நபிநயமாதற்கு இறங்கி அவர் விழி பானத்து நெஞ்ச மறை போய் நின் அழிவது யான் முன் பயந்த விதிவசமோ மற்றை ஒன்ற அருள்வசமோ இப்பிரமந்த எரிலேனே. எழுதரு வேதத்துமன்றி பொழுதினுமாய் நிற்கும் எந்தை என ஒரு ஞான கொருந்த புலமேவோம். எழுதரு வேதத்து மன்றி முழுதினுமாய் நிற்கும் எந்தை என ஒரு ஞான குருந்த ருளமேவோம். இருவுருவாகி துளங்கி ஒரு கண தூணில் பிறந்து இரணியன் மார்பை பிளந்த தனியான்மை பொழுதிசையா விக்ரமன் தன் மகர புராரிக்கு மைந்த புலகபடீர குறும்பை உடன்மேவும் புயல்கரிவால சிலம்பின் வனசரமானுக்கு உகந்து புனமிசை ஓடி புகுந்த பெருமாளே. பொழுதிசையா விக்ரமன் தன் மருகபுராரிக்கு மைந்த புலகலடீர குறும்பை உடன்மேவும் புயல்கரிவால சிலம்பின் பனசரமானுக்கு உகந்து புனமிசை ஓடி புகுந்த பெருமாளே. பரிதவியாமெத்த நொந்து புனமிசையோடி புகுந்த பெருமாளே. சிவசிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.